கொக்கோடு பறக்கும் மீன் ஹைக்கூ நூலை பற்றிய பகிர்வு கவிஞர் வ.ரகுநாத் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். தனக்கு கிடைத்த கிராஜுட்டி 10 லட்சம் ரூபாய் அப்படியே புற்றுநோய் மருத்துவமனைக்கு வழங்கினேன் என்று கூறிய அம்மா, வாழ்வதற்காக சொந்த ஊருக்கு சென்று தூங்கிவிட்டு வருகிறேன் என்று கூறும் ஹைக்கூ ஆசான் அவர்கள், இறப்பின் எல்லை வரை சென்று மீண்டும் வாழ்வுக்கு வந்துவிடுகிறேன் என்று கூறிய ஐயா, எத்தனை எத்தனை ஹைக்கூக்கள். இந்த அறையே ஒரு ஹைக்கூவாக எனக்கு தெரிகிறது. இந்த அறையை பாருங்கள், ஒரு 4 பக்க சுவர் தான். அம்மா கூறியது போல மீண்டும் மழை என் மனதிற்குள். கொக்கோடு பறக்கும் மீன் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய புத்தகம். இந்த புத்தகம் பற்றிய எனது அனுபவங்களை நான் பகிர வேண்டும். கவிக்கோ அப்துல் ரகுமான் மரபு கவிதையில் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர். இந்த வார்த்தையை கவனிங்களேன். மரபு கவிதையில் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர். ஒரு செடியை ஹைக்கூவா மாற்றி அவருக்கு கொடுத்திருக்காங்க. அவர் பெயரில் நடத்தப்பெற்ற ஒரு ஹைக்கூ கவிதை போட்டி. அந்த புத்தகத்தினுடைய தலைப்பு கொக்கோடு பறக்கும் மீன். இந்த தலைப்பு எனக்கு ரொம்ப வியப்பு தந்துச்சு. ரொம்ப வியந்தேன் இந்த தலைப்பை பார்த்து. முதல் பரிசு பெற்ற கவிதையில் வந்த ஒரு வார்த்தை அது, 3 சொல். அதை நான் கடைசியில் அதை பற்றி கூறணும்னு விளைகிறேன். இதில் ஒரு 53 கவிதைகள் இருக்குது. இந்த கொக்கோடு பறக்கும்ன்ற மீன்ற ஹைக்கூ புத்தகத்தில் 53 ஹைக்கூ கவிதைகள். அது 53 சொன்னால் நம்ம 10:30 வரைக்கும் போயிடும். அதனால் தேர்ந்தெடுத்து எனக்கு என் மனதுக்கு நெருங்கிய, நான் படித்த உடனே ஆஹா, படித்த உடனே நமக்கு ஒரு சிலாகிப்பு ஏற்படும், ரொம்ப நம்ம மனதுக்கு நெருங்கிடும், நம்ம பக்கத்தில் இருந்து உட்காந்துருவோம். அப்படி ஒரு 10 கவிதைகள் தேர்ந்தெடுத்து அதை பற்றி அந்த கவிஞருடைய பார்வை எப்படி இருந்திருக்குது, அந்த கவிதை எதை நோக்கி பயணப்படுது, நம்ம எங்கெல்லாம் கொண்டு செல்லுது அப்படின்றத பகிரலாம்னு நினைக்கிறேன் ஐயாவினுடைய அனுமதியின் பேரில். முதல் கவிதை, மலையேறும் பயணி கால்பட்டு உருளும் கற்களில் மலையின் பாடல். நல்லா கவனிங்க. ஒரு மலைன்றது அந்த கவிஞருடைய பார்வை ஒரு புறம் என்னுடைய பார்வை இல்லை உங்களுடைய பார்வை, ஒரு வாசகனுடைய பார்வை எப்படியெல்லாம் அதில் நம்ம செலுத்துது. ஒரு மலைன்ற உருவம், அது ஒரு உணர்வு பொதிந்த ஒரு மலையா இருக்கு, ஒரு பொருளா இருக்குது அவருக்கு. அந்த மலைன்றது மொத்தம் நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு அக்ரணி மட்டும் இல்லை அப்படின்னு அந்த கவிஞர் யோசிக்கிறார். அதுக்குள்ள இருக்கக்கூடிய உணர்வுகளை, அது தேக்கி வச்சிருக்கக்கூடிய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய பிரம்மாண்டமா அவர் பார்க்கிறார். அப்ப ஒரு மலையேறும் பயணி அது மேல ஏறுறாரு, கயிறை பிடிச்சி என்னமோ கஷ்டப்பட்டு ஏறுறாங்க. அந்த மொத்த தொகுப்பு இருக்கக்கூடிய சிறு சிறு விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அங்க கற்களா பொதிஞ்சிருக்காரு. ரொம்ப நாள் தவம் அது. அந்த கற்களை அல்லது அந்த அந்த உணர்வை யாராவது தொட்டு பாத்திர மாட்டாங்களா, மிதிச்சாவது தள்ளிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த மலை ஏறும் பயணி அவரோட கால் படும் பொழுது அந்த சிறு சிறு சரளைகள் இருக்கு இல்லையா, கற்கள், அது உருளுதான். உருளும் போது சாதாரணமா உருள, அந்த நீண்ட நாள் தவத்தை, அந்த நீண்ட நாள் உணர்வை வெடிக்குது, வெளிப்படுத்துது. அப்போ ஒரு ஓசையை கிளப்பிக்கிட்டே கீழே விழுகுது. அது என்ன வகையான விஷயம் சுவையாக வேணா இருக்கலாம். நமக்கு ஒரு இத்தனை நாள் இந்த இடத்த விட்டு பிரியறோமே அப்படின்ற ஒரு பிரிவா இருக்கலாம், அல்லது பூமியை நோக்கி நம்ம போய் சேர போறோமே ஒரு சந்தோஷமா இருக்கலாம், ஆக நம்ம தள்ளி விட்டுட்டாங்களேன்ற ஒரு ஏக்கமா இருக்கலாம். இது ஒரு பாடலா வெளிப்படுது. அழகா சொல்றாரு, மலையேறும் பயணி கால்பட்டு உருளும் கற்களில் மலையின் பாடல். ரொம்ப அருமையான ஒரு ஹைக்கூ. ஒரு ஹைக்கூன்றது இப்படிதான் இருக்கணும். ஒரு வாசகனை தன்னுடைய எல்லைக்கு கொண்டு போகக்கூடியது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். எழுதியவருடைய பார்வை என்ன வேணா இருக்கலாம், ஆனா அது செலுத்தக்கூடிய திசை, அது கொண்டு சேர்க்கக்கூடிய இடம் வேறு விதமாக இருக்கும் பொழுது ஹைக்கூவா பரிணாமம் பெறுது. அடுத்த கவிதை ரொம்ப அருமையான கவிதை, ஹைக்கூ. பாழடைந்த வீடு. இமேஜின் பண்ணுங்க, பாழடைந்த வீடு, அடிக்கடி படியேறும் தாத்தாவின் நிழல். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு வயசான முதுமையடைந்த தாத்தா, வயசான ஒரு நபர், அவர் வாழ்ந்த வீடு தான் அது, அல்லது வாழும் வீடு கூட இருக்கலாம். பாழடைந்த வீடு. முதுமையில நிச்சயமா அவ்வளோ வேகமாக படியெல்லாம் ஏற முடியாது, படியே ஏற முடியாது முதல்ல. ஆனால் படி ஏறணுன்ற ஆசை இருக்கும். அவர் வாழ்ந்த வீடு அடிக்கடி போய் இளமை காலத்தில் போயிட்டு வந்திருப்பாரு, மாடிக்கு போயிருப்பாரு, தங்கியிருப்பாரு, இயற்கை காட்சியில் பார்த்துருப்பாரு. அந்த படிக்கட்டில் அவரால் ஏற முடியல. இப்போ அவரோட தவிப்பை பாருங்க, அங்கே போய் நிற்கிறாரு படிக்கட்டுக்கிட்ட, படியில ஏறலை, ஆனால் அடிக்கடி படிக்கட்டில் போய் நிற்கிறாரு. ஏன் நிற்கும் போது என்ன ஆகும்? அவரோட நிழல் வந்து அந்த உச்சி வரைக்கும் போகும்.
அப்ப அடிக்கடி படியேறுகிறது அவரது நிழல். அந்த நிழலின் மூலமா தன்னுடைய ஏக்கத்தை, தவிப்பை அவர் தீர்த்துக்கிறார். எனக்கு தெரியும் மேல என்ன இருக்குன்னு, நான் வாழ்ந்த வீடு இது பாழடைஞ்சு போச்சு, எனக்கு மேல என்ன இருக்குன்னு தெரியும், நான் ஒரு அருவமா மேலே ஏறிடுறேன், என்னுடைய எண்ணங்கள் மேலே ஏறிடுது, நான் போய் பார்த்து வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி நீத்துக்கிறார். இது ஒரு ஹைக்கூ. பாழடைந்த வீடு அடிக்கடி படியேறுது. வார்த்தை ரொம்ப ரொம்ப அருமையா இருந்தது, எழிலா இருந்தது. அடிக்கடி அங்க போய் நின்று நின்று வந்துடுறாரு. வயசான காலத்துல நடக்கும் போல. அடுத்த ஒரு கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சது. என்னுடைய நான் இந்த புத்தகத்தை பரட்டிகிட்டே இருக்கும் பொழுது படிச்சுட்டே வந்தேன். எனக்கு ரொம்ப படித்த உடனே ரொம்ப வியந்தேன், நெருக்கமானது. ஒருவேளை நான் நடுவராக இருந்தால் இந்த கவிதைக்கு பரிசு கொடுத்துருந்துருப்பேன். அந்த மாதிரி ஒரு கவிதை. நான் நடுவராக இருந்திருந்தால் ரொம்ப பிடிச்சது. கற்பனையினுடைய எல்லைக்கே போயிருந்தாங்க. ஒரு அம்மா எழுதியிருக்காங்க, பால் தட்டில் நிலவை குடித்தது கருப்பு பூனை. நீங்க நல்லா பாருங்களேன், பால் ஊற்றி வச்சிருக்காங்க ஒரு தட்டுல, அதுல வந்து நிலவினுடைய இது எந்த அளவுக்கு ஒரு கற்பனையினுடைய நீட்சிக்கு போயிருக்குது. நம்ம சாதாரணமா ஐயா சொன்ன மாதிரி ஹைக்கூ கவிதையெல்லாம் ஒரு ஏளன பார்வையில பாக்குறாங்க. இந்த அளவுக்கு ஒரு நீள் கவிதை கூட எழுதிட முடியாது, எனக்கு தெரிஞ்சு ஒரு நாவல் கூட எழுதிட முடியாது இந்த அளவுக்கு. ஒரு ஆறே சொற்கள் தான் சொல்லப்போனா. ஆமா, 6 சொற்கள். பால் தட்டில் நிலவை குடித்தது கருப்பு பூனை, அவ்வளவுதான். எத்தனை விஷயங்கள் பாருங்க, ஒவ்வொரு சொல்லும் ஒன்னொன்னு. நிலவு, தட்டு, கருப்பு, பூனை, குடித்தல், பால், ஆறும் ஆறு விதங்கள். ஆனால் சேர்க்கும் பொழுது எவ்வளோ உள்ளார்ந்த பொருள் அது தருது. பால் தட்டுல நிலவின் பிம்பம் நம்மளால பார்க்க முடியுமா? பால் ஊற்றிய தட்டு தண்ணியா இருந்தா பார்க்கலாம், நிலவு வந்து பிரதிபலிக்கும். அந்த பூனை எப்படி குடிக்கும் யோசிச்சு பாருங்க. அது நாக்கு பட்டு பட்டு உள்ள இழுக்கும். அப்ப என்ன போகுது உள்ள போகுதுன்றாங்க, நிலவு உள்ள போகுதுன்றாங்க. ஒரு கருப்பு பூனை தான் இங்கேதான் அந்த கவிஞர் வெளிப்படுறாரு. ஒரு வெண்ணிற பூனைன்னு சொல்லிருக்கலாம், சாதாரண பூனைன்னு சொல்லியிருக்கலாம். அந்த கருப்பு பூனை பக்கத்துல உட்காரும் பொழுதுதான் அந்த நிலவு வெளிப்படுது. வெறுமனே இருந்த பால் தட்டு நிலவாக எப்ப மாறுகிறது, எப்பொழுது மாற்றம் பெற முடிகிறதுனா ஒரு கருப்பு பூனை அருகில் வந்து உட்கார்ந்தாதான் முடியும். அங்க அந்த பாலுன்ற பொருளே மறைஞ்சு போயிருது. ஒரு நிலவை பருகி கொண்டிருக்கிறது கருப்பு பூனை. எவ்வளவு ரசிச்சிருக்காங்க பாருங்க அந்த பூனையை. இது உண்மையில் நடந்திருக்கும். வீட்டுல கண்டிப்பா அவங்க வீட்டுல ஒரு பூனை இருந்திருக்கும், பாலை குடிச்சிருந்திருக்கும்.
சும்மா இது கற்பனையை கலக்கணும். ஒரு உண்மை நிகழ்வோட நம்மளுடைய அந்த கவித்துவம் கலக்கும் பொழுது, கற்பனை கவித்துவம் கலக்கும் பொழுது ஹைக்கூ அழகா வந்துடும். அது இயல்பா நடக்கும் பொழுதுதான் இன்னும் அழகா இருக்குது. இயல்பா நடக்கும். அந்த சிந்தனை, அந்த தாக்கம், அந்த அனுபவம், அந்த ஏக்கம், அந்த எதிர்பார்ப்பு எல்லாம் கூட இருந்தா கண்டிப்பா வரும். இது நிறைய விஷயங்கள், இதில் நான் நிறைய விஷயங்கள் பார்த்தேன். அழகியல் மட்டும் இல்லை, ஒரு மோகம் இருந்தது, தத்துவம் இருக்கிறது, ஒரு நிலவை வந்து திட உணவாக பார்த்தது. இந்த மாதிரி சின்ன சின்ன அனுமானங்கள் எல்லாம் ஒரு ஹைக்கூக்குள்ள செலுத்த முடியும் பொழுது ரொம்ப அழகா வெளிப்பட்டிருந்தது. எனக்கு ரொம்ப நெருக்கமான கவிதையா இருந்தது. இன்னொரு கவிதை அடுத்தது, வேற வேற பார்ட்டு, ஆனா அதெல்லாம் சேர்த்து ஒரு ஹைக்கூ கவிதையா கையில கொடுக்குறாங்க. ரொம்ப எளிமையான சொற்கள்ல நல்லா பாருங்க. முன்னிரவு, மூன்றாம் பிறை, எல்லாம் வேற, சிறு படகு, அவ்வளவுதான் முடிச்சிட்டாங்க. இது புரியுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். கவிதைகளோட இருக்கவங்களுக்கு ஓகே அப்படின்னு புரிஞ்சிடும். ஆனா ஒரு புதிய பார்வையாளர் வாசகர் இருக்காங்கன்னா என்ன சொல்ல வர்றாங்க அவங்க? முன்னிரவு, மூன்றாம் பிறை, சிறு படகு. எப்படி இது, எப்படி இது நீங்க புரிஞ்சுக்க போறீங்க? ஒரு மூன்றாம் பிறையை பாக்குறீங்க முன்னிரவு பொழுது, அது எப்படி இருக்கும், எந்த அமைப்புல இருக்கும்?
என்ன சாருக்கு எதுவும்?
அப்ப அவங்க இங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, வானத்தை கடலாக பாக்குறாங்கன்னு அர்த்தம். அந்த வானத்தை ஒரு முழு கடலாக அவங்க பார்க்கும் பொழுது, நம்ம நைட் நேரத்தில் சில நேரம் பார்த்துருப்போம், பீச்சுக்கெல்லாம் போயிருந்தோம்னா என்ன ஆகும், எங்கேயோ ஒரு சின்ன ஒரு படகு போயிட்டு இருக்கும், சின்னதா ஒரு கடல்ல. இந்த கவிஞர் என்ன பண்றாரு, முன்னிரவு நேரத்துல, நடுஇரவுன்னு கூட சொல்லல, முன்னிரவு எப்படி இருக்கும், அந்த நீளம் தோய்ந்த பகுதிகளாக இருக்கும் வானம், கடல் அப்படித்தானே இருக்கும். அப்ப அந்த மூன்றாம் பிறை எந்த வடிவத்தில் இருக்குது, ஒரு சிறு படகாக நீந்து செல்கிறது அப்படின்றாங்க. இங்க அவங்களுடைய கற்பனையினுடைய இது ரொம்ப பெருசாலாம் கதை கதையா எழுதல, வளைச்சு வளைச்சு நம்ம எழுதல. எல்லா நீள் கவிதைகளினுடைய கடைசி மூன்று வரி என்னதாங்க, ஹைக்கூ தானே. நீங்க எடுத்து படிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய கவிதை வேணா இருக்கட்டும், லாஸ்ட் மூணு லைன் என்ன வச்சிருப்பாங்க, there should be an haiku, கண்டிப்பா இருக்கும். அவ்வளவு தூரம் விளக்கி ஒரு ஹைக்கூ சொல்றதை விட நேரடியாக ஒரு ஹைக்கூ தர்றது எவ்வளவு பெரிய சிரமம். அது முதல்ல வரணும் இல்லையா? சொல்லுவாங்க 5 7 5 ஆசை ஜப்பான்ல தோன்றியது, அப்புறம் பாசோமினுடைய கவிதைகள் எல்லாமே இருக்குது. இஸ்ஸா நிறைய பேர் படிக்கிறோம், நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிறோம். தத்துவ பார்வைகள். அவர் சொல்றாரு, பழைய குளம் தவளை குதிக்கிறது, தண்ணீர் சத்தம், அவ்வளவுதான்.
ஆனா இதுக்குள்ள நம்ம குதிச்சோம்னா ஏகப்பட்ட பொருள்கள், எத்தனை விதமான யோசனைகள், சிந்தனைகள், தத்துவங்கள், ஆழ்ந்த பொருள்கள் நிறைய இருக்குது. இந்த புத்தகத்துல கூட ஒரு பரிசு பெற்ற கவிதை வரிசையில சொல்றேன். ரொம்ப வினோதமா இதெல்லாம் தரக்கூடிய சிலாகிக்கக்கூடிய அந்த 6 சொற்கள் 3 வரியத்தான் ஹைக்கூ அப்படின்னு சொல்றோம். ஹைக்கூ ஆசான் நான் சொல்லக்கூடாது, எனக்கு கிடைத்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக்கிறேன். அடுத்ததா இதுல முக்கியமா உருவகம் தான், அவங்க படுத்தினது உருவகம். இந்த கவிதையில் தனிமையான வயல் பொம்மை, தனிமையான பறவை வந்து அமர அதனதன் தனிமை. நம்ம ஊர்ல இருக்காங்க, ஜின்கள் இருக்காங்க, நம்ம கண்ணுக்கு தான் தெரியல. தனிமையான வயல் பொம்மை, தனிமையான பறவை வந்து அமர, அப்பையும் அங்க வந்து ஒரு கூட்டு சேர்ந்துடல, ஒரு நட்பு உருவாகிறல. ரெண்டு தனிமையா தான் இருக்குது, ரெண்டு பேசிக்க முடியாது, இது வேறு அது வேறு. காக்கைக்கு அந்த பறவைக்கு அது அக்ரிணை அப்படி ஆயிருது இந்த இடத்துல. அதன் அதன் தனிமை அப்படின்னு முடிக்கிறாரு. ஒரு சோளக்காட்டு பொம்மை இருக்குது, வயல்வெளியில தனியா இருக்கும். எந்த நீங்க பார்க்கலாம், நம்ம பைக்லையும் பார்க்கும் பொழுது ரொம்ப அமைதியா இருக்கும். ஏதோ ஒரு பறவை நம்ம பார்ப்போம், இந்த வயல்கள்லாம் உட்காந்துருக்கும், கம்பி மேல உட்காந்துருக்கும், தனியா உட்காந்துருக்கும், ஒரு குருவி மட்டும் இப்படி உட்காந்துட்டே இருக்கும். பஸ்ல போறப்ப பார்க்கலாம், என்ன அந்த குருவி தனியா உட்காந்து ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருக்குன்னு யோசிப்போம். தனிமையா இருக்கும், ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அந்த காட்சியை பார்க்கும் பொழுது நான் அடிக்கடி பார்ப்பேன். பெரிய நீளமான வயர் கம்பிகள் போயிட்டு இருக்கும் ரோட் சாலையில ஒரே ஒரு குருவி தனியா உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்கும். இப்ப அந்த குருவி அந்த பொம்மை மேல போய் உட்காருது. இரண்டு தனிமைகள் ஒன்று சேருது, அதன் அதன் தனிமை முடிக்கிறார். அங்க தனிமை கெட்டு போகல, ஆனா இரண்டு தனிமைகள் ஒன்று சேருது, தனிமை பூரணத்துவம் பெறுகிறதுன்னு சொல்ல வர்றாங்க. இது என்னுடைய பார்வை. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு மாதிரி பார்வைகள் மாறும். அது வாசகர்களுடைய இதை சார்ந்தது. ரொம்ப அருமையான கவிதை, வாழ்த்துக்கள் தோழர். அதே மாதிரி இதுவும் ஒரு உருவகம் தான். இது இந்த மாதிரி ஒரு ஹைக்கூ எழுதுறது ரொம்ப சிரமம் என்னை பொறுத்த வரைக்கும். கோர்வையா எழுதிடலாம், இது சொல்லி சொல்லி முடிக்கலாம். ஆனா வேற வேற இந்த சொன்னீங்களா, முன்னிரவு மூன்றாம் பிறை சிறுபடகு, அது மாதிரி ஒரு இன்னொரு தனித்துவமான ஹைக்கூக்கள். ஆட்டுக்கு புல் முடிஞ்சு, ஃபுல் ஸ்டாப். கோழிக்கு தீவனம், இது ஒரு தனி இது ட்ராக். ஆட்டுக்கு புல், புல்ல வை என்னன்னு செய்தி பார்த்துட்டோம். கோழிக்கு தீவனம், இது செகண்ட் செப்பரேட் ஸ்டேட்மெண்ட். மூணாவது பாருங்க, கொடுவாளில் கூர். இப்ப இந்த மூணையும் படிக்கும்போது இதுதான் சிரமம். இந்த மாதிரி எழுதுறது ஒரு ஹைக்கூ கவிஞரால் மட்டும்தான் முடியும்.
ஆட்டுக்கு புல், கோழிக்கு தீவனம், இதெல்லாம் ஒரே இடத்துல இருக்குன்னு நினைச்சுக்கோங்க. ஒரு ஆளு கிராமத்துல ஒரு குடில்ல ஆட்டுக்கு புல்ல போடுறாரு, கோழிக்கு தீவனம் வச்சுட்டாரு, கொடுவாளை தூக்கிட்டு இருக்காரு. கொடுவாளுக்கு அவர் அதை கொல்லணும் அதெல்லாம் மாதிரி இங்க சொல்லலை. கொடுவாளுக்கு என்ன தேவை? கூர்மை. அதை அது பண்றாங்க, அந்த மாதிரி இறைச்சி அதெல்லாம் இங்க பேசல. எதுக்கு எது தேவை அப்படின்றத ஒரு ஹைக்கு மூலமா. ஒரு ஆடு எப்பொழுது கூர்மை நிலையை அடையும், ஒரு கோழி எப்பொழுது பூரண நிலையை அடையும், ஒரு கொடுவாள் எப்பொழுது பூரண நிலையை அடையும், இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்றது ஒரு தத்துவ நிலை தான் இது. அவருடைய பார்வை பலவித ஆங்கிள் நம்ம இதை யோசிக்கலாம். அப்படி யோசிக்க வைக்கிறது தான் ஹைக்கூவினுடைய சிறப்பே. இன்னும் ஒரே ஒரு கவிதை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த கவிதை படிச்சோன்னு ஒரு அழுகை மாதிரி நமக்கு வந்துடும். புரிஞ்சா கவிதை படிச்சோன்னு ஒரு அழுகை நமக்கு டபக்குன்னு ஒரு துளி கண்ணை எட்டி பார்த்துரும், என்னடா அப்படின்ற மாதிரி. ஏன்னா அழுகை, சோகம், சிரிப்பு, ஏக்கம் எல்லாம் கலந்து எழுதலாம் ஹைக்கூல, எல்லாமே வந்துடும். தன் நிழலை தானே கட்டி அணைத்தான் அனாதை சிறுவன். நீங்க பாருங்க, இதை பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல. தன் நிழலை தானே கட்டி அணைத்தான் அனாதை சிறுவன். எனக்கு டபக்குன்னு ஒரு துளி வந்துருச்சு. இதுக்கு மேல ஒரு சோகத்தை வந்து you cannot explain. இந்த முதல் இதெல்லாம் முக்கியமான மனசுக்கு நெருக்கமான கவிதைகள். நேரம் கருதி அதை கொஞ்சம் சீக்கிரம் முடிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா சுய அறிமுகத்திலே நாங்கள் ரொம்ப நேரம் எல்லாருமே அப்படி அப்படியே பேசிக்கிட்டே இருந்துட்டாங்க. இது நான் சொன்னேன் இல்லையா, மூன்றாம் பரிசு பெற்ற கவிதை நான் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். விரல் நுனியில் இருந்து நழுவ விட்ட சிறுமியை தேடி அலைகிறது பலூன். அதாவது நம்ம எப்பவுமே என்ன சொல்லுவோம், பலூனை வந்து சிறுமி விட்டுருவாங்க, சிறுமி போய் தேடி பிடிப்பாங்கன்னு. இங்க இவருடைய பார்வை மாறுபட்ட பார்வையா இருக்குது. ஒரு பலூன் இருக்குது, அதனுடைய கயிறு, அந்த கயிறை அவர் விரலாக கருதுகிறார். விரல் நுனியிலிருந்து பறந்துருச்சு, அந்த பலூன் சிறுமியை தேடுது. இது நார்மலான பொருள். ஆனா அப்படி இல்லை. இதே மாதிரி ஜென் தத்துவ கவிதைகள் படிக்கும் பொழுது பாஷோ வாழ்த்து கவிதைகள்ல அங்க சொல்றாங்க, விரல் நுனியில் நான் அடிக்கலாம் என்றிருந்தேன், மின்னுகிறது மின்மினி அப்படின்றார். இசா அவருடைய கவிதை நினைக்கிறேன். ரொம்ப வியப்பா இருந்தது. எப்படி பாருங்க, விரல் நுனியில் அடிக்கலாம் என்று இருக்கும் பொழுது மின்னுகிறது, மின்னி காட்டுகிறது மின்மினி. அதை அடிக்க முடியுமா அதனால? அதுக்கு சமமான கவிதை தான் இதுவும் கூட.
ஆழ்ந்த பொருள் பொதிந்த கவிதைகள். இது நம்ம ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. பழக்க தோஷத்தில் 4 காப்பி என்றார்கள். இங்கே காஃபின்னு சொல்லலை, காப்பின்றாங்க. அதுதான் நம்ம இங்கே புரிஞ்சுக்கணும். இந்த காப்பின்ற வேர்டு காப்பி பேஸ்ட் மாதிரி இங்கே நிறைய பொருள் தரக்கூடியது. காப்பி என்றார்கள். 3 முதியவர், அவங்க 3 பேருக்கு ஒரு படத்தை போட்டிருப்பாங்க. ரொம்ப வியப்பு. அந்த 3 பேர் கண்ணை பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். சொல்லிட்டு அடுத்த செகண்ட் எப்படி இருப்பாங்கன்னு போட்டிருக்காங்க. ஒரு சேரை வேற காலியாக போட்டிருக்காங்க. படமும் ரொம்ப அருமையாக இருந்தது. கடைசியாக முதல் பரிசு பெற்ற கவிதை. இதில் நிறைய சர்ச்சைகள்லாம் எழுந்தது. ஆனால் சர்ச்சையை மீறி ஏன் பரிசு கொடுத்தாங்கன்றக்கான காரணமும் நான் உணர்ந்தது அவங்களுக்கு பயன்னு நினைக்கிறேன். சர்ச்சை இருந்தது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சர்ச்சையை மீறிய ஒரு சிறப்பம்சம் கவிதையில் இருக்குது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும், அதை சிலாகிக்கணும். அதுதானே ஒரு கவிஞனுடைய வேலையாக இருக்க முடியும். கல்லை விட்டு எறிகிறது, தேனீ கூடத்தில் கல்லை விட்டு எறிகிறது ரொம்ப ஈஸி. ஆனால் அந்த தேனியை மறுபடியும் அங்கே தேனை கொண்டு வைக்கிறது எவ்வளோ சிரமம், நம்மளால் பண்ண முடியுமா? ஆனால் கல்லை எடுத்து எறிஞ்சிடலாம். அது மாதிரி ஒரு போட்டி ஐயா சொல்லுவார், ஒரு போட்டி நடத்துறதே நமக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம். குறை சொல்றதுக்கு முன்னாடி இது ஏன் கொடுத்துருக்காங்கன்னு யோசிக்கணும். நல்லா கவனிங்க. தான் இருந்த குளத்தின் முழு பரப்பையும் பார்க்கிறது. இதுவரை விட்டுருந்தா ஓகே. கொக்கோடு பறக்கும் மீன். இந்த வார்த்தை கவனிங்க. கொக்கோடு பறக்கும் மீன். கொக்கு கிட்ட சிக்கிய மீன் சொல்லல அவங்க. ஒரு கொக்கும் மீனும் பறந்து போகுதான். கொக்கினுடைய காலில் மீன் மாட்டிக்கிச்சு. ஈவன் தோ அது என்ன நினைக்கிறது, கொக்கு நம்ம பறந்து போய்கிட்டு இருக்கோம், தன்னுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த நிலைக்கு அது போய்கிட்டு இருக்குது. அப்படி போகும்போது தன்னுடைய அந்த இது பறக்க பார்க்குது. அப்ப இந்த பறக்கும் மீன்ன்ற அந்த வார்த்தை இருக்கு இல்லையா, அது ரொம்ப வித்தியாசமான பார்வை. இங்க வலியை கூட வேதனையை கூட தான் சாக போறோம் அப்படின்ற எண்ணம்லாம் இங்க இல்லை. கொக்கோடு பறந்து செல்கிற மீன். அதற்காக தான் அதுக்கு முதல் பரிசு வழங்கப்பட்டு நான் நினைக்கிறேன். அதுதான் தலைப்பாகவும் வழங்கியிருக்காங்க. இறுதியாக ஒரே ஒரு பாசு அவர் கதை சொல்லிட்டு நான் நிறைவு பண்ண நினைக்கிறேன். ஒரு பயணி, அதுவே என் பெயராகட்டும். இலையுதிர்கால மழை. அனைவருக்கும் நன்றி.